வணக்கம். இது வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கில் 5,941 ஏக்கர் காணி அபகரிக்கும் வர்த்தமானியை உடனடியாக மீளப்பெறுக ரவிகரன் எம்பி வலியுறுத்தல். 20 கசிப்பும் பணமும் கொடுத்து தமிழரசு கட்சி வாக்கு சேகரித்தது என்பதை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நிரூபிக்க வேண்டும், சுமந்திரன் கோரிக்கை. புலம்பெயர்ந்த தமிழர்களால் எவ்வாறு 3 மாத காலத்திற்குள் தமது பூர்வீக காணிகளை உறுதிப்படுத்த முடியும்? கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி. பாகிஸ்தானில் 3 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியது இந்தியா. தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த கால கொடுங்கோல் அரசுகளை பின்தொடர்கிறீர்களா என சபையில் சரமாரியாக கேள்வி எழுப்பிய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வடக்கு மாகாணத்தில் சுமார் 5,941 ஏக்கர் காணிகளை அபகரிக்கும் நோக்கில் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானியை உடனடியாக மீளப் பெறுமாறு வலியுறுத்தியுள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். வடக்கில் கரையோரத்தில் மக்களுடைய காணிகளை அபகரிக்கும் செயல்கள் இடம்பெறுகின்றதா? கடந்த 2025 3 28ஆம் தேதி வெளியிடப்பட்ட 2430ஆம் இலக்க வர்த்தமானி மூலம் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 3669 ஏக்கரும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 1703 ஏக்கரும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 515 ஏக்கரும், மன்னார் மாவட்டத்தில் 54 ஏக்கருமாக மொத்தம் 5941 ஏக்கர் காணி நிர்ணய கட்டளை சட்டம் 5ஆம் முதலாம் பிரிவில் அரசு காணிகளாக அபகரிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. குறிப்பாக குறுகிய காலத்தில் உரிய பதிவுகள் செய்யப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த மக்களிடமிருந்து அவர்களின் காணிகளை பறிக்கப் போகிறீர்களா? இது வடக்கு மக்களுக்கு நீங்கள் செய்யும் மிகப்பெரிய துரோகமாக தெரியவில்லையா? அந்த மக்கள் 2009 இடம்பெயரும் போது அதனையும் கொண்டு செல்லவில்லை. அப்போது இனவாதத்தின் கொடூரம் நடந்தது. கோவணத்தோடு சென்ற மக்களிடம் ஆவணங்களை கேட்கிறீர்களா? ஏற்கனவே கொடுமை செய்த இனவாத அரசுகளை நீங்களும் பின்தொடர்கிறீர்களா? வடக்கு கிழக்கு மக்களுக்கு துரோகம் செய்ய வேண்டாம். எமது மக்களின் காணிகளை அபகரிக்கும் நோக்கில் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானியை உடனடியாக மீள பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
காணிகளை அபகரிக்கும் செயல் இடம்பெறுகின்றதா?
அதன் செயலாக 2025-3-28 2430ஆம் இலக்க வர்த்தமானி மூலம் யாழ்ப்பாணம் 3669 ஏக்கர், முல்லைத்தீவு 1703 ஏக்கர், கிளிநொச்சி 515 ஏக்கர், மன்னார் 54 ஏக்கர், 5941 மொத்தம் ஏக்கர். காணி நிர்ணய கட்டளை சட்டம் 5 ஓராம் பிரிவில் அரச காணிகளாக அபகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
20 கசிப்பும் பணமும் கொடுத்து தமிழ் அரசு கட்சி வாக்கு சேகரித்தது என்பதை அமைச்சர் விமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்திற்கு வெளியில் வந்து ஆதாரங்களுடன் நிரூபித்து காட்ட வேண்டும். இவ்வாறு வலியுறுத்தியுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன், சலுகைகளுக்காக வாக்களிப்பவர்கள் தமிழ் மக்கள் என்றும் இதுவரை காலமும் பிழையான எண்ணத்தை அவர் கொண்டுள்ளார் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கடும் ஆவேசத்துடன் பேசிய விமல் ரத்நாயக்க, இலங்கை தமிழரசு கட்சி கசிப்பும் பணமும் வழங்கி தேர்தலில் அதிக அளவு வாக்குகளை பெற்றதாக குறிப்பிட்டார். இது தொடர்பில் பதில் அளிக்கும் போது ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிற்கு தெரியவில்லை, இலங்கை தமிழரசு கட்சி சாத்வீக கட்சி மாத்திரமில்லை, சமூக அக்கறையுள்ள கட்சியுமாகும். 75 ஆண்டுகளுக்கு மேலான தமிழரசு கட்சியின் வரலாற்றை அமைச்சர் விமல் ரத்நாயக்க எடுத்து பார்க்க வேண்டும். மது ஒழிப்புக்காக இயக்கத்தை கொண்டுள்ளதுடன் பல விழிப்புணர்வு நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துள்ளனர். அதனால் தான் மதுபான சாலைகளை புதிதாக அமைப்பதற்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுப்பதுடன் நீதிமன்றங்களூடாக அவற்றை தடுக்க நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படுகின்றது. ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவான மூன்றாம் நாள் அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தார். முன்னைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அரசியல் சலுகையாக வழங்கியிருந்த மதுபான அனுமதி பத்திரங்களுக்கான சிபாரிசினை வழங்கியிருந்த அரசியல்வாதிகளின் பெயர்களை வெளியிடுவோம் என, ஆனால் இன்னும் அதனை வெளியிடவில்லை. யார் மீதான பயத்தினால் 6 மாதங்கள் கடந்தும் அதனை வெளியிடவில்லை. எனவே தேசிய மக்கள் சக்தி மீது தமிழ் மக்கள் கொண்டுள்ள பொறுப்பினை சகிக்க முடியாமல் அவர்களது உணர்வுகளை அவமதித்து பிழையான சாட்டுதல்களை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வெளியிட்டுள்ள கருத்து அவரது சிந்த அரசின் சிறுமையை வெளிப்படுத்துகின்றது. எனவே தமிழ் அரசு கட்சி மீதான இந்த குற்றச்சாட்டை நாடாளுமன்றத்திற்கு வெளியில் ஆதாரங்களுடன் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வெளிப்படுத்த வேண்டும். அத்தோடு சலுகைகளுக்காகவும் கைமாறுக்காகவும் விலை போனவர்கள் தமிழர்கள் என்று இதுநாள் வரை அவர் கொண்டுள்ள எண்ணம் மிக தவறானது, சிறுமையை வெளிப்படுத்துகின்றது என மேலும் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் தமிழ் மக்களின் காணிகளை சட்டவிரோதமாக அரசுடைமையாக்கி அவற்றை குடியேற்றங்களுக்காக பயன்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது என்ற பொறுப்புடன் குறிப்பிடுகின்றேன். வடக்கு காணிகள் தற்போது இலக்கு வைக்கப்படுவதை போன்று கிழக்கு மாகாண காணிகளும் இலக்கு வைக்கப்படும். புலம்பெயர்ந்த தமிழர்களால் எவ்வாறு 3 மாத காலத்திற்குள் தமது பூர்வீக காணிகளை உறுதிப்படுத்த முடியும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். காணி விவகாரம் இன பிரச்சனையுடன் தொடர்புடையது. இந்த விடயத்தை அலட்சியப்படுத்த முடியாது. அரசாங்கம் தாந்தோன்றித்தனமான செயற்பாட்டினால் ஒட்டுமொத்த தமிழ் பேசும் மக்களை பகைத்துக் கொள்ள நேரிடும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்கள் வழங்கியுள்ள செய்தியை கருத்திற்கொண்டு வர்த்தமானியை அரசாங்கம் உடன் ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற சுங்க கட்டளை சட்டத்தின் கீழ் அட்டவணையின் ஒழுங்கு விதிகளின் கீழ் இறக்குமதி தீர்வை கட்டணங்கள் தொடர்பில் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல்கள் தொடர்பான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் யாழ் மாவட்டத்தில் 3669 ஏக்கர் காணிகள், முல்லைத்தீவில் 1703 ஏக்கர் காணிகள், கிளிநொச்சி மாவட்டத்தில் 515 ஏக்கர் காணிகள் மற்றும் மன்னார் மாவட்டத்தில் 54 ஏக்கர் காணிகள் என்ற அடிப்படையில் 5941 ஏக்கர் காணிகள் குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் உறுதி பத்திரத்துடன் உறுதிப்படுத்தாவிடின் அவை அரசுடைமையாக்கப்படும் என்று குறிப்பிட்டு அரசாங்கம் கடந்த 3ஆம் மாதம் 28ஆம் தேதி அன்று வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை பிரசுரித்துள்ளது. வடக்கு கிழக்கில் தமிழ் தாயகத்தில் வாழும் தமிழர்களின் சனத்தொகைக்கு இணையாக இன்று தமிழர்கள் பல்வேறு நாடுகளில் புலம்பெயர்ந்து வாழ்கின்றனர். உயிர் அச்சுறுத்தல்கள் காரணமாகவே தமிழர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். நெருக்கடியான நிலையில் தமது சொத்துக்கள் மற்றும் காணிகளை விட்டு சென்றார்கள். சட்டவிரோதமாக சென்று அகதி அந்தஸ்து கோரியுள்ளனர். அநீதியாக செயற்பட்டு ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் பகைத்துக் கொள்ள நேரிடும் என்பதை திட்டவட்டமாக குறிப்பிட்டுக் கொள்ளவிருக்கின்றேன். ஆகவே காணி தொடர்பில் பிரசுரித்த வர்த்தமானியை உடனடியாக ரத்து செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி கற்ற 16 வயதுடைய மாணவி ஒருவர் ஆசிரியரால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவத்தை அடுத்து மன விரக்தி அடைந்த நிலையில் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட ஆசிரியரை தற்காலிகமாக தற்போது இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதோடு இன்றைய தினத்திற்குள் அவரை பணி நீக்கம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்வதாக கொழும்பு வலய கல்வி பணிப்பாளர் பிரேம ரஞ்சித் தேசபந்து உறுதியளித்துள்ளார். இதேவேளை சம்பவம் தொடர்பில் பாடசாலையின் அதிபரை கல்வி அமைச்சுக்கு அழைத்து விசாரணை மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த 29ஆம் தேதி உயிரை மாய்த்து கொண்ட மாணவி டெல்சி அம்சிகாவுக்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது. பம்பலப்பட்டி பகுதியில் உள்ள பிரபல பெண்கள் பாடசாலைக்கு முன்னால் இந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது.
உயிரிழந்த மாணவி குறித்த பாடசாலையின் அதிபரால் துஷ்பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக சந்தேகம் இருப்பதாகவும் அதன் விளைவாக மாணவி உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே அந்த மாணவிக்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தீக்காயங்களுக்கு உள்ளாகி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளம் குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மன்னார் மடு பகுதியைச் சேர்ந்த குமணன் தனுசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண்ணுக்கும் கணவருக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக தனக்கு தானே தீ வைத்துள்ளார். இதனால் தீக்காயங்களுக்குள்ளாகிய நிலையில் முருங்கன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஏழாலை பகுதியில் மின்னல் தாக்கி ஆண் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். இதன்போது ஏழாலை கிழக்கு ஏழாலை என்ற முகவரியை சேர்ந்த 39 வயதுடைய குணரட்னம் குமரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த அவர் நேற்றைய தினம் தனது தோட்டத்தில் மிளகாய் ஆய்ந்து கொண்டிருந்த போது இதன்போது மின்னல் அவர் மீது தாக்கியுள்ளது. இந்த நிலையில் சிகிச்சைக்காக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான F-16 விமானம் மற்றும் 2 JF போர் விமானங்களை இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாகிஸ்தான் காஷ்மீர் ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்திய ராணுவம் S-400 வான் பாதுகாப்பு கவசம் மற்றும் ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் அவை சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான F-16 போர் விமானங்கள் உள்ளிட்ட 3 போர் விமானங்களை இந்திய வான் பாதுகாப்பு கவச அமைப்பு நேற்று மாலை சுட்டு வீழ்த்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தான் விமானப்படையின் முக்கிய விமானப்படை நிலையமான சர்கோதா விமான தளத்திலிருந்து F-16 புறப்பட்டது. இந்திய வான் ஏவுகணை சர்கோதா விமான தளத்திற்கு அருகில் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக இந்திய படை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.